தெய்வத்துக்கு அரசே செய்யவா திருமார்வா. ஒருவர் ஒருவர் காட்டி உய்யும் வகையினால் உடன் நின்று ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அறிவித்திட அஞ்சி நின்னடைந்தேன் அழுந்தூர் மேல் நின்ற அம்மானே. பந்தார் மெல் விரலால் நல்வினை நல்வளை தோளில் பாவை பூமகள் சென்றாலும் உடனே வந்தாய் என் மனத்தே மணி நின்றாய். மால்வல்லா மலைபோல் ஒளியானை சந்தோகா பொழியா தைத்திரியா சாமவேதியனே நெடுமாலே அந்தோ நின்னடியேன் மற்றடியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. நெய்யார் அழியும் சங்கமும் ஏந்தி தீண்டத் தொழியாய் அழிய அடியேனை செய்யாத உலகச் செய்தாய். சிறுமைக்கும் பெருமைக்கும் உள் புகுந்து பொய்யால் ஐவர் என் மெய் குடியேற்றி போற்றி வழவதற்கு அஞ்சி நின்னடைந்தேன். ஐயா நின்னடி என்று மற்றறியேன் அழுந்தூர் திசைமே நின்ற அம்மானே. பரனே பஞ்சவன் பௌழியன் சோழன் பாமரர் மன்னர் பணித்தேத்துவனே மாதவனே மதுசூதனே மற்றோர்கள் தல் நிறைவால் இல்லையென்கான் நரனே நாரணனே திருநம்பி எம்பான் உம்பராலும் அரணே ஆதிவராகம் வலதாய் அழுந்தூர் திசை நின்ற அம்மானே. விண்டான் முன்முக வென்றவர்த்தை அரியாய் பரியோர் பரவார் பண்ட பற்றியிழந்து பண்டு ஆயனும் மறவார் ஏந்தும் பண்பாலா பரனே பவித்திரனே. கண்டேன் நான் கலீதன் நன்றி கரு என் அறிந்தேன் அண்டா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. தோயாவின் தயிர் நெய்யை முதுன்ன நெய்ய முதுன்ன சொல்லார்மே தனஞ்சே பெற்றதால் ஆப்புட்டிருந்து அழுதொன்னும் தாடாளா தரையோர்க்கு விண்ணோர்க்கும் செய் திரை கிரேததியே கிரேததி ரே கிரேததி ரே ததுவாவர கலியுகம் இவை நான்கும் முனாய் ஆனம் தென்னை மன்றினையேன் அழுந்தூர் மேல் நின்ற அம்மானே. கருத்து கஞ்சனை கருத்து கஞ்சனை அஞ்ச முனிந்தாய் கார்வண்ணா கடல் போல் கலி ஒளிவண்ணா இருந்தவிடை சென்றையான் எந்தை அந்தரமே முனாய் பொருந்து தொன்னிரல் பொற்று கொண்ட பொருந்து கொண்டகாய் ஐவர் அருந்து நின்று அஞ்சலி நடைந்தேன் அழுந்தூர் மிசை நின்ற அம்மானே. நெடியானே கடியார் கலி நம்பி நின்னையே நின்னை இங்கு வைப்பேனே. கடியார் புறம் காவல் செய்த குடிபோந்து உன் அடிவந்து புகுந்தேனே. கூரை சோரிவை தென்ன கருளி இவைதன கருளி அடியனை பணியாண்டு கொண்டாய் எந்தாய் அழுதோர் மேல் நின்ற அம்மானே. கோவாய் ஐயர் என மெய் குடியேறி கூரை மேரி வைத பொருந்தல் புகுந்து புகார் நான் அவரை பொறுக்கிலேன் புனிதா புட்டிக் கொடியாய் நெடுமாலே. தீவாய் நாகனையில் பெண் துயில்வானே திருமால் இனி சென்று அறிந்தேனே. ஆ என்று இறையின்பாய் அழுந்தோர் மேல் நின்ற அம்மானே. அன்னமம் பூம்பொழில் சூழ்ந்த அழுந்தோர் மேல் திசை நின்ற அம்மானை கண்ணின் மனம் தொல் கலியன்றி ஆலனான் மங்கைவேந்தன் சொன்னவிலும் தமிழ் நன் மணிக்கோவை தூயமாலை இவை பத்துமல்லார் மன்னிய மன்னவர் உலகாண்டு மாணவன் குடை மகிழ்வாரே. பெரிய திருமொழி எட்டாம் பத்து, எட்டாம் திருமொழி, செங்கமலம், திருவழுந்தூர். செங்கமல திருமகளும் புவியும் பொன்றொழியன் வழியன் அமுதே வங்கடலில் கடந்து அண்ணலாந்தும் வரியினை மனமிந்து யோன் காண்மின் எங்கு வழி நிலை புகழோர் வேதம் ஐந்து கேள்வியும் கேள்வியும் இறைந்து தன்மை அங்கமல தனையாய் பயிலும் செல்வத்து அணிய அணிந்த அணி அழுந்தோர் என்ற அமரர் கோவே. முன்னும் விடையேனும் இருள் மன்னியுன்ன முனிவரோடு தானவரும் வியப்ப வந்து பன்னுகளை நால்வேத பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளிய என் பரமன் காமின். சங்கமல முரல சங்கமலை சங்கமவை முரல சங்கமே பலமயரி அன்னமலை படையோடு அமரம் செல்வத்து அணியரங்கத்து அணியழந்தோர் அமரர்வே அணியழந்தோர் நின்ற கந்தமரர்வே.
குலத்தலை மதவேழம் பொய் புக்கு கொல் முலை முதலை பிடிக்க அதற்கு அணங்கி நின்று நிலத்தை மலர்சோதி என் நெஞ்சின் மலம் காண்மின். மறைத்திகழ் சந்தகில் கனமகிழும் கொண்டு வந்து திரவயல் நொன்று மடைகள் பாய அரைத்து பெண்மணி மெகுலம் செல்வத்து அணியந்தோ தென்ற அமரர் கோவே. சிலம்பும் முதல் கலம்பவன செங்கண் குன்றம் திகழ்ந்த தனவோர்க்கும் பன்றியாகி இளங்குவ உரைதாகி இழந்து புல்கி என்றறிவிட தமரும் மிசியார புலியும் புலம்பும் சிறைவன் ஒலியோடு புகம் தொக்க பொழில் தொகும் கூவமில் அலம்புரை புழல் புடைசூழ் அழகார் செல்வத்து எழுந்தோர் கரந்த அமரர் கோவே. சினமேவும் அறமறி உணர்வாகி மனமேவும் வஞ்சனையால் வந்த பேச்சு மால உயிர்மௌ என்று காண்மின் இவ்வேவும் அறியார் இரண்டு கோவை. பேய்வாய் மறைபோல் கிளி நின்ற செஞ்சொல் அறமே உடைய உடையார் பயிலும் செல்வத்து அணியழுந்தோர் என்று நின்று கந்த அமர் கோவே. அந்த அமர் வானவர் தம் துயர் தீர்த்து வந்து தோன்றி மானுருவாய் மூவடி மாலியை வேண்டி தானமர ஏழுலகம் அளந்த வென்றி தன்முதல் கறந்த தலைவன் காண்மின். தேனமரும் பொழில் தரும் எழில் கொள்வீதி செழும் மடல் மறை கூற்றம் புடத்தோறும் ஆனதொல் மறையாளர் பயிலும் செல்வத்து அணியழுந்தோர் என்ற கந்த அமரர் காவே நின்று கந்த அமரர் காவே. பந்தனை மெல்விரலால் சீதைக்காகி பகலவன் நீதி அங்கே இணங்க வேந்தன் அந்தமில் கரம் நின்ற புகழ்வேழு அருமபரலையில் அமர்ந்த காண்மின். செந்தழில் வடர்களை திகழ்ந்தானவர் திசை கண்டு உயர்ந்தவனை செம்மை மிக்க அந்தணர்கள் ஆதியும் உரை செல்வத்து அணியருந்தோர் நின்று கந்த அமரர் கோவே.
கும்பமிகு மதவேடம் குலையொம்பு பறித்து மழைவிட யார்க்கு குறைகோத்து வம்புவலம் குழலாய சிவைத்து தண்ட தயிர் வெண்ணையுண்டு கந்த மாயோன் காண்மின் தென்பவள மாதம் தன் முதம் காட்ட திகழ்ந்த கலியும் எங்கும் பொன்மலை பொழில் புடைசூழ் அழகர் சொல்வது அணியெழுந்தோர் நின்ற அரங்கோவே. ஊடேறு கஞ்சனொடு மல்லும் வில்லும் ஒன் கரியும் உள் சகடம் உரைய செற்ற தானேறு பெருவயல் சொன்னவென்று நிலவுமேந்தி நின்றினேன் காண்மின். சேடேற பொழில் தழுவும் தொழில் கொன் வீதி திரு மரந்தில் திண்ணறிந்தோறும் ஆடேறு வரல் குழல்வார் பயிலும் செல்வத்து அணியருந்தோர் நின்றுகந்த அமர்கோவே. பன்றியாய் மீனாய் அரியாய் பாறை படைந்து காத்து மேய்ந்த பரமந்தன் அன்று அமரர் காதி அயனும் சேதியும் அடிய அடிப்பணிய அயனி அணி எழுந்தோர் என்ற கோவே. கன்று நெடுவேல் நாளி அடி ஆழிகடன் கரி நின்று ஓரி இன்பக்கடல் ஒன்றினோடு நான் ஒருந்திருந்து வல்லார் ஒலிகடல் சூழ்கலத்து உம்பர்தாமே.
ஆமா, 9 10 1. அது படம் இந்த மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன்.